Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு breakfast recipe தான் செய்ய போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, டின்னருக்கும் இது நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிட்லாம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் அளவு இது. தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கால் கப் அளவுக்கு தயிரை ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக தான் நம்ம தயிர் சேர்க்கிறோம். பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். இதை ஜாஸ்தியாக சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது. ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போது கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கேரட். மறுபடியும் ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், பொடியாக நறுக்கின மல்லி இலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் கடைசியாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயும் சேர்த்து பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். நூறு கிராம் அளவுக்கு ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கையும் மாவையும் நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்தது நல்லா ஆறிடிச்சு போட்டுக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இதனோட டேஸ்ட்டுக்கு சுட சுட காணாமல் போயிடும், அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவையும் போட்டு கலந்து விட்டுடலாம். ஆப்ப சோடா போடலைன்னா நல்லா இருக்காது. ஆப்ப சோடா போடாமல் விட்டோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். கடாயை காய வச்சிருக்கேன், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். அளவான தீயிலேயே ஒரு நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இதை நீங்கள் பணியாரக்கல்ல ஊற்றி பணியாரமாகவும் சுட்டெடுக்கலாம். ஒரு நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இப்போ இதை எடுத்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்ட பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ மூடி வைக்க வேண்டாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் அளவான தீயிலேயே வேகட்டும். முப்பது செகண்ட் வெந்தால் போதும், எடுத்துடலாம். இதே மாதிரி நான் இன்னொன்னையும் ஊற்றி வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு பத்து பீஸ் வரும். தேங்காய் சட்னி கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு அப்பத்தை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.